நாங்கள் எப்போ ஊருக்கு போனாலும் என்னோடய மாமியார் இந்த துவையலை அம்மியில் அரைச்சி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தருவாங்க. அந்த ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கடாய் சூடு பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலஞ்சு வரமிளகாய், சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒன்றரை கை அளவு பொடியாக கட் பண்ண தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உடம்பு சரியில்லாமல் இருக்கப்போ சாப்பிட்றதுக்கு எதுவுமே பிடிக்காது. அந்த டைமில் இந்த துவையல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுடு சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு இந்த துவையலை பிணைஞ்சி சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கு இப்போ சொல்லும் போதே சாப்பிட்ணுன்னு தோணுது. தேங்காய் லைட்டாக வதங்கினோடனே நாலஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப டயர்டாக இருக்க அன்றைக்கெலாம் டூ மினிட்ஸ்லேயே இந்த துவையலை செஞ்சுட்டு ஒரு ரசம் வச்சோம்னா போதும். அவ்வளோ ஈஸியான ரெசிபி. இது கூட ஒரு எக் ஆம்லெட்டோ இல்லை வத்தல் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய ரெசிபீஸ்க்கு மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.